Hello friends, welcome to Chettinadu Ammani channel. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து நான் செய்த வேலைகளை அப்படியே சின்ன ஒரு vlog-ஆ பார்க்கலாம். முன்னாடி தலைவாசலில் சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குருவிகளுக்கு தண்ணி குடிக்கிறக்காக தொட்டி கட்டியிருந்தேன் இல்லையா, உண்மையாலுமே சூப்பராக இது ஒரு நல்ல ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா நேற்று ஊற்றின தண்ணி எல்லாமே குடிச்சிருச்சு. அதே போல் நான் போட்டு வச்சுருந்த அரிசி எல்லாமே ஒரு அரிசி இல்லாமல் சாப்பிட்ருச்சு. நான் அதை வீடியோ எடுக்கலான்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் பார்த்தேன். ஒரு வேளை சாப்பிட்ருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ நிறைய தண்ணியும் குடிச்சிருச்சு, அந்த அரிசி ஃபுல்லாமே சாப்பிட்ருச்சு. நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து லாங் வீடியோவில் அதை காட்டுறேன் எப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இது மாதிரி செய்யுங்க. எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் அரிசியும் தண்ணியும் குருவிகளுக்காக, பறவைகளுக்காக, நம்ம வீட்டில் வந்து எந்த உயிரினம் வந்து சாப்பிட்டாலும் சரி அதுகளுக்காக கொஞ்சம் மட்டும் வெளியில் தண்ணியும் அரிசியும் வச்சுடுங்க. அதே போல் கார்டனுக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வாசல் படியெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி விட்டுட்டு அன்றைக்கி செடி வச்சது அப்படியே மண்ணோடவே கிடந்தது. நே அம்மா வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி கொடுத்தாங்க. சரி நானுமே பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கம்ப்ளீட்டாக கழுவி விட்டுட்டு இன்றைக்காவது வெள்ளிக்கிழமை அழகாக மங்களகரமாக கோலம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த வேலைகள் செஞ்சேன். அதே போல் கார்டனுக்குள்ளேயும் சின்ன சின்ன கப்பில் வந்து அரிசி போட்டு வச்சுருவேன். அதை வந்து அந்த அணில் வந்து சாப்பிடும். அதனால் வந்து அரிசி போட்டு வச்சுட்டு அதில் ஒரு பெரிய டப்பு ஒன்று உள்ளே வச்சுருக்கேன் கார்டனுக்குள்ளே. அதில் வந்து தண்ணி பிடிச்சி வச்சுருவேன். ஃபஸ்ட்டு நான் வந்து உள்ளேயே வந்து ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து வேலை முடிஞ்சதுனால, அதாவது வேலை வந்து ரொம்ப லேட்டாக முடிஞ்சுது, இருட்டாயிடுச்சு. அதனால் அவங்க போயிட்டாங்க. சரி மறுபடியும் எப்போவாவது வேலை செய்கிறப்போ வர்றோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு அதோட அப்படியே நிறுத்தியாச்சு. இனி மறுபடியும் உள்ள ஒரு ஐடியா செ பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து வேலை நடக்கும்போது உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நல்லா நீட்டாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இந்த சைடு பின் சைடு அப்போ செய்யும்போது கரெக்டாக அந்த குருவிகளுக்கு அழகாக ஒரு பெரிய தொட்டியாகவே உள்ளே கட்டி வச்சிடலாம். அது வந்து குளிக்கவும் குடிக்கவும் அது வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் அது எப்போ நடக்குது அப்படின்னா. ஆனால் கண்டிப்பாக அந்த வேலைகள் செய்வேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நம்மளும் அந்த பட்ஜெட் இடிக்கும் இல்லையா, ஒரே நேரத்தில் போட்டு எல்லா வேலைகளும் செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கான பட்ஜெட்டு நம்மளுக்கும் தேவைப்படும்ல. அதனால் இந்த மாதம் விட்டுட்டு அடுத்த மாதம் இந்த வேலைகளை கொஞ்சம் வந்து இதெல்லாம் நீட் பண்ணி ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக செய்வேன். இப்போ வாசல்லாம் பின்னாடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டி விட்டு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டு சிம்பிளாக ஒரு தாமரைப்பூ கோலம், கீழே ஒரு rangoli கோலம் போட்டு விட்டேன். உண்மையாலுமே பின் வாசல் அவ்வளோ அழகாக மங்களகரமாக இருந்தது. இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா குப்பையும் கஜ கஜன்னு இலைகளும் கொலைகளுமாக கிடந்தது.
முந்தா நாள் தான் அம்மா இருக்கும்போது கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி அள்ளி கொண்டே கொட்டிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணெல்லாம் வந்து அவங்க கூட்டி அள்ளி வேறு செடிகளில் போட்டிருந்தாங்க. ஆனால் கழுவியெல்லாம் விடலை. அதனால் சரி ஓகே நம்ம இந்த வேலைகள்லாம் செஞ்சு இந்த பக்கம் வாசலையுமே இனி எப்போதும் போல் நம்ம மங்களகரமாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை ஆரம்பிச்சுட்டேன். ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக இதே மாதிரி தான் நம்மளுடைய வாசல் இருக்கும். என்னோட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா மொதல் மாதிரியெல்லாம் நீங்கள் கோலம் போட்டு வீடியோஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு அந்த வீடியோ தான் ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக கொடுக்குற சிஸ்டர்னு சொல்லியிருந்தேன். ஏன் அப்படின்னா கொஞ்ச நாள் குனியக்கூடாதுன்னு சொல்லியிருந்தனால தான் குனியாமல் சும்மா அப்படியே வந்து விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து இப்போ ஒன் மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு இல்லையா, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வேலைகள்லாம் செய்வோம். கண்டிப்பாக அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வரும். ரொம்ப பாசிட்டிவாக வரும். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது மாதிரி கண்டிப்பாக வீடியோஸ் கொடுப்பேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணாதவங்க ப்ளீஸ் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. எத்தனையோ வீடியோஸ் வந்து நம்மளுக்கு அது யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் லட்சக்கணக்கில் வியூஸ் போயிருக்கும். அதை வந்து நான் குறைகளாக சொல்லவே இல்லை. ஆனால் மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படின்னு தான் தெரியவே இல்லை. ஒருவேளை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை தான் விரும்புகிறாங்களா அப்படிங்கிறதும் நம்ம வந்து யூகிக்க முடியல. மக்களுடைய மனநிலைமையை எது பிடிக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் நம்மளுடைய வேலைகளை நம்மளுடைய கடமைகளை கண்டிப்பாக செய்வோம். ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு என்னோட தொடர்ந்து என்னோடய vlog-ஐ நான் கொடுத்துட்டே இருப்பேன். பாருங்கள், இனி அடுத்தடுத்து நம்மளுடைய சேனலில் எப்போதும் போல் பூஜை விலாக்ஸு, டெய்லி vlog எல்லாமே நம்ம சேனலில் வரும். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ அழகாக பின்வாசலில் கோலம் போட்டு முடிச்சுட்டேன். ரொம்ப அழகாக மங்களகரமாக இருந்தது இன்றைக்கி வாசல் வெள்ளிக்கிழமை. இன்னுமே இந்த இடத்துல எல்லாம் சாணம் வச்சு நல்லா நீட்டாக மஞ்சள் கோபி பவுட்ரு போட்டு மொழுகி அடுத்த டைம் உங்களுக்கு ஃபுல் வீடியோ கொடுக்குறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.